Friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப்பை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கம்பெனி நேம் பார்த்திங்கன்னா ABG Green India Private Limited. ஓகேவா? இது வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. ப்ராப்பராக சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஜாப்பை தான் நம்ம சேனலை ப்ரொமோட் பண்ணுறோம். ஓகேவா? இதில் என்ன இருக்குது, என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் முக்கியமான இன்ஃபார்ம் என்ன அப்படின்னா, நான் இதில் வித்ட்ரா எடுத்து பிறகு தான் இந்த ஜாப்பை நான் ப்ரொமோட் பண்ணுறேன். ஓகேவா? வித்ட்ரா ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ப்ளஸ் என்னுடைய டீம் மெம்பர்ஸும் இதில் இன்கம் பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இதை ப்ரொமோட் பண்ணுறேன். இந்த வீடியோ கடைசியில் அவங்க எடுத்த இன்கம் ப்ரூஃப் ப்ளஸ் நான் எடுத்த இன்கம் ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இதோட டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கம்பெனியை சொல்லிட்டேன். கம்பெனி நேம் வந்து ஏபிஜி. இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். சரி, ப்ரைவேட் கம்பெனினா என்னென்ன வச்சுருக்காங்க நம்ம பார்க்கணும்ல. இவங்க ப்ராப்பராக வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருக்காங்க. எம்சிஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. ரெண்டாவது கம்பெனி நேமில் பேன் கார்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் டேக்ஸ் ஃபைல் பண்ணி அதுவும் வச்சுருக்காங்க. ஓகேவா? இதுதான் இந்த கம்பெனி உள்ள இன்ஃபர்மேஷன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம போவோம். இப்போ பிளானு, இதில் கிட்டத்தட்ட 6 வகையான பிளான் இருக்குது. பிளான்னா என்ன அப்படின்னா, அமௌண்ட் பேக்கேஜ், அதாவது 1500 ரூவாலேருந்து 36,000 ரூபா வரைக்கும் இதில் பிளான் இருக்குது. நம்ம இதில் எந்த பிளான்லனாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெஃபர் வந்து கம்பல்சரி கிடையாது. அதாவது நீங்கள் 1500 ரூவாவில் உள்ளே வந்து டெய்லி இன்கமாக 40 ரூபா எடுத்து அழகாக வித்ரா போட்டுக்கலாம். மற்ற கம்பெனி மாதிரி 2 பேரை ரெஃபர் பண்ணு, 3 பேரை ரெஃபர் பண்ணு, அந்த மாதிரி எந்த ஒரு கண்டிஷனையும் இவங்க வைக்கலை. ஓனாக ஒர்க் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டுனா இதுதான். ஓகேவா? நீங்கள் ரெஃபர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ரெஃபர் not compulsory. ஓகேவா? ரெண்டாவது ஐடி ஆக்டிவேஷன். ஐடி ஆக்டிவேஷன் பொறுத்த வரைக்கும் வித்தின் 5 மினிட்ஸில் ஐடி இந்த கம்பெனியில் ஆக்டிவ் பண்ணி தந்துடுவாங்க. பின் பர்ச்சேஸ் மூலம் தான் நமக்கு ஐடி ஆக்டிவேஷன் ஆகுது. இப்போ கம்பெனி எங்கே இருக்குங்கிறது எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். கம்பெனி பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான். ஏபிஜிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான். கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னா ராம்நாளில் இருக்குது. ஓகேவா? கம்பெனியோட லொக்கேஷன் அங்கே தான். இப்போ பிளான் டீட்டெயில் பற்றி பார்ப்போம். இதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பிளானோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட 6 பிளான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் எந்த பிளானாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1500 ரூவா பிளான்லேருந்து 36,000 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பிளான் போவோம். ஃபஸ்ட்டு பிளான் பார்த்திங்கன்னா 1500 ரூவா. இந்த 1500 ரூவா பிளானில் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா டெய்லி இன்கம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 40 ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பிளான் எல்லாத்துக்குமே வந்து வேலிட்டின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது 5 மந்த்து தான் வேலிட்டி. அது வரைக்கும் நம்ம இன்கம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா நம்ம திருப்பி நம்ம ஐடியா ரீடாப் அப் பண்ணணும். ஓகேவா? இதில் நீங்கள் வித்ட்ரா எடுக்கணும் அப்படிங்கும்போது யார் ரெஃபர் not compulsory. சில கம்பெனிலலாம் வித்ட்ரா எடுக்கணும்னா ஒரு 2 பேரும் 3 பேர் ஜாயின் பண்ணால் தான் வித்ட்ரா எடுக்க முடியும், ரூல்ஸ்லாம் இருக்கும். பட் இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நீங்கள் வித்ட்ரா எடுக்கிறதுக்கு யாரையுமே வந்து ரெஃபர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்போஸ் இப்போ உங்களுக்கு கீழே யாராவது தெரிஞ்சவங்க ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்கள நீங்கள் ரெஃபர் பண்ணுற மூலம் உங்களுக்கு டெய்லி இன்கம் வந்து கூடும். அதாவது எப்படி கூடும்? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1500 ரூவா பிளானில் உள்ளே வரீங்க. உள்ளே வந்து அவங்களுக்கு டெய்லி இன்கம் 40 ருபீஸ் வரும். பட் ஒரு அதே பிளானில் நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க ஒரு ஆள் அப்படின்னா அவங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து 5 ருபீஸ் டெய்லி வரும். அப்போ டெய்லி இன்கம் உங்களுக்கு எவ்வளோ வரும்? 45 ரூபா வரும். இதுதான் கான்செப்ட்டு. இதில் வந்து சீலிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் 1500 ரூபா பேக்கில் வந்து ஒரு டீம் இருக்குது, உங்களுக்கு இல்லை பெரிய டீமே வச்சுருக்கீங்கன்னா அவங்களோட சீலிங் அமௌண்ட் வந்து உங்களுக்கு எப்படின்னா 2000 ரூபா 200 ரூவா வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது சீலிங் அமௌண்ட் வந்து 200 ரூபா வர வரைக்கும் நம்ம இந்த பேக்கில் இருந்துக்கலாம். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இப்போ பெரிய டீம் உள்ளவங்க எல்லோரும் என்ன பண்ணுவீங்க? 200 ரூவா வந்த பிறகு நெக்ஸ்ட் பிளான் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ செகண்ட் பிளான் பார்த்துக்கலாம். செகண்ட் பிளான் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா டெய்லி இன்கமாக வந்து 80 ரூபா வரும். ஓகேவா? இதில் யாரையும் நீங்கள் ரெஃபர் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஆனால் ரெஃபர் பண்ணால் அதிகமாக இன்கம் பார்க்கலாம், அவ்வளோதான். இப்போ செகண்ட் பிளான் வந்து 3000 ரூபா பேக்கில் உள்ளே வர போகிறீங்க. டெய்லி இன்கம் வந்து உங்களுக்கு 80 ரூபா வரும். இதோட சீலிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. ஓகேவா? அப்புறம் யாரையாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி இன்கம் வந்து 10 ரூபா வரும். தேர்ட் பிளான் இது வந்து 6000 ரூபா பிளான். 6000 ரூபாயில் டெய்லி இன்கம் 130 ரூபா வரும். இதோட சீலிங் லிமிட் வந்து 1500. இது 12,000 ரூபா பிளானு. 12,000 ரூபா பிளானில் உள்ளே வந்தீங்கன்னா டெய்லி வீடியோ பார்க்குற மூலம் 240 ரூபா வரும். இதோட சீலிங் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 2000 ரூபா. நெக்ஸ்ட்டு பிளான் பார்த்திங்கன்னா 18,000 ரூபா பிளானு. டெய்லி இன்கம் வந்து 360 ரூபா வரும். இதோட சீலிங் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 2500 ரூபா. இதோட பிளானை பாருங்கள், கிட்டத்தட்ட 36,000 ரூபா. இதுதான் லாஸ்ட்டு பிளானு. இதில் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா டெய்லி இன்கமாக 720 ரூபா வரும். இதோட சீலிங் அமௌண்ட்டு 3000 ரூபா வரும். ஓகேவா? இப்போ நம்ம கம்பெனியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பார்த்துக்கலாம். அதாவது ஒரு ஆள் வந்து 2 ஐடி போட்டுக்கலாம். இப்போ எல்லோரும் கேட்பீங்க, ஒரே நேம், ஒரே ஃபோன் நம்பர், ஒரே அக்கௌண்ட்டு, இதை யூஸ் பண்ணி நீங்கள் 2 ஐடி போட்டுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இதுக்கு கம்பல்சரி பேன் கார்டு முக்கியம். 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் ஐடி போட முடியும். மினிமம் வித்ட்ரா வந்து 500 ரூபா. உங்கள் அக்கௌண்ட்டில் 500 ரூபா வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வித்ட்ரா கொடுத்துக்கலாம். ரெண்டாவது இதோட டிடிஎஸ் வந்து 5% பிடிச்சிக்குவாங்க. அட்மின் சார்ஜ் வந்து 25% பிடிக்காங்க. மொத்தமாக நமக்கு இதில் 30% பிடிச்சிக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1000 ருபீஸ் வந்து வித்ட்ரா போட்டிங்கன்னா 30% பிடிச்சது போக நமக்கு 700 ரூபா வரும். இதுதான் அந்த கான்செப்ட். ஓகேவா? அதுக்கப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு 5 மந்த் தான் ஒரு ஐடிக்கு வேலிடிட்டி. என்றைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அதுலேருந்து 5 மாதம் வரைக்கும் நம்ம இன்கம் பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1500 ரூபா பிளானில் உள்ள வரீங்கன்னா 5 மந்த் வரைக்கும் நீங்கள் ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஐடியா ரீடாப்அப் பண்ணிக்கணும். அதாவது 1500 போட்டு நம்ம ஐடியா ரீடாப்அப் பண்ணணும். அதை தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெஃபர் not compulsory, but 5 level வரைக்கும் நம்மளோட ரெஃபர் இன்கம் இவங்க நமக்கு தராங்க. ஸோ டீம் இருந்து எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா இன்கம் கொஞ்சம் நம்ம அதிகமாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பே அவுட். எல்லாருக்குமே ஆன்லைன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பே அவுட் தான் பெரிய இஷ்யூவாக இருக்கும். பே அவுட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மாதத்தில் 2 திருப்பு நமக்கு அவங்க கம்பெனி ஓப்பன் பண்ணுவாங்க. எப்போ பார்த்திங்கன்னா 15 நாளைக்கு ஒன்ஸ், ஓகேவா? 5ஆந்தேதி அப்புறம் 20ஆந்தேதி. அப்புறம் இப்போதைக்கு வந்து அப்புறம் IMPS மெத்தடில் பே அவுட் வரும், ஃப்யூச்சரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து பார்ப்போம். இதில் வந்து நான் ஒர்க் பண்ணி என்னுடைய டீம் மெம்பர்ஸ் எடுத்த இன்கம் ப்ரூஃபு ப்ளஸ் என்னுடைய இன்கம் ப்ரூஃபை நான் காமிக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதம் இன்கம் தான் இது எல்லாமே. 15ஆந்தேதி. கம்பெனி நேமே இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. 504 ரூபா என்னோடய டீம் மெம்பர்ஸ்க்கு க்ரெடிட் ஆகிருக்கு. ப்ளஸ் எனக்கும் தான். நான் இன்கம் வந்த பிறகு தான் அந்த கம்பெனியை ப்ரொமோட் பண்ணணுங்கிறனால தான் கிட்டத்தட்ட 1 மந்த்தாக அந்த கம்பெனியில் நான் ட்ராவல் பண்ணி நான் இன்கம் எடுத்த பிறகு தான் அந்த கம்பெனியை இப்போ நான் யூடியூப்பில் ப்ரொமோட் பண்ணுறேன். ஓகேவா? இந்த பாருங்கள், கம்பெனி நேம் ABJ green. ஏன்னா நான் நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வந்து ரிஸ்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கு தான். நம்ம ஐடி போட்டு ஒர்க் பண்ணுறது நம்மளோட ஓன் விருப்பம் தான். அதான் பேமெண்ட் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பேமெண்ட் ப்ரூஃபை உங்களுக்கு நான் காமிக்கேன். பாருங்கள், கம்பெனி நேமே இருக்குது பாருங்கள் friends, ABJ green India private limited. ABJ green India private limited. Okay friends, இவ்வளோ தான் இதோட டீட்டெயில் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நான் கமெண்டில் இதோட ரெஃபர் லிங்க் தரேன். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு செப்பரேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றிக்கு நம்மளோட ஓன் விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரிஸ்க் இருக்குது. உண்மைக்கும் நம்ம போடுற அமௌண்ட்டை எடுக்கிற மாதிரி வாய்ப்பும் இருக்குது. ஸோ உங்களோட விருப்பம். இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது, அதில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒன்றுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். ஃபர்தராக எப்படி ஐடி போடணும், எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும், எப்படி வீடியோ பார்க்கணும், இது எல்லாமே தனி வீடியோவை நான் க்ரியேட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends.